அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோ சிஸ்டில் பார்த்து அந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு நல்ல பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த தம்பிதுரை அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோலாக பண்ணி டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் அதிர்ஷ்ட பெயர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். தம்பிதுரை என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி கம்பேரிசன் குணம் உண்டு. மூணாவது பாயிண்ட்டு படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அதில் அரியர் போட்டு படிச்சிருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட் உங்கள் குலதெய்வமே ஒரு பெண் தெய்வமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு பூர்வீக சொத்துக்களில் ஒரு ஏமாற்றம் சந்திச்சிருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு ஞாபக மறதி பிரச்சனை உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 11வது பாயிண்ட்டு உங்களுக்கு ஈகோ குணம் உண்டு. 12வது பாயிண்ட்டு அம்மா எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 13வது பாயிண்ட்டு அம்மாவுக்கு வந்து முதுகு வலி பிரச்சனை, தோல்வேட்டை வலி பிரச்சனை இருக்கும். 14வது பாயிண்ட்டு அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 15வது பாயிண்ட்டு அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் லேசில் திருப்தி அடைய மாட்டாங்க, குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. 16வது பாயிண்ட்டு அப்பாவுக்கு வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, அவரால் நிலையான ஒரு முடிவு எடுக்க முடியாது. 17வது பாயிண்ட்டு மனைவியால் அவமானங்கள் மனக்கவலைகள் அடைவீங்க. 18வது பாயிண்ட்டு உங்கள் பேச்சாலையும் சில சமயங்களில் உங்கள் பணத்தாலையும் அவமானப்படுவீங்க. 19வது பாயிண்ட்டு சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. 20வது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. 21வது பாயிண்ட்டு வீட்டில் வந்து மனைவியோடைய ராஜ்யம் தாங்க, மனைவியோடைய முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். 22வது பாயிண்ட்டு மனைவி வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பாங்க. 23வது பாயிண்ட்டு சொந்தக்காரங்க பகையாவாங்க, சொந்தக்காரங்களை எந்த சப்போர்ட்டும் இருக்காது. 24வது பாயிண்ட்டு அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. 25வது பாயிண்ட்டு அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்களை நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 26வது பாயிண்ட்டு அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க, அவசியம் பெண் சாப நிவர்த்தி தேவை. 27வது பாயிண்ட்டு மனைவியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட்டு சிரிச்ச முகமாக இருப்பீங்க. 29வது பாயிண்ட்டு வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 30வது பாயிண்ட்டு மூத்த சகோதரர் உங்களுக்கு அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் உண்டு. 31வது பாயிண்ட்டு இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 32வது பாயிண்ட்டு மனைவிக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்குங்க. 33வது பாயிண்ட்டு உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய லாபம் ப்ரொமோஷனை போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு.
34வது பாயிண்ட்டு ஆண் வாரிசு யோகம் அதிகமாக இருக்குங்க உங்கள் ஜாதகத்தில். 35வது பாயிண்ட்டு வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு உண்டுங்க. உங்கள் குடும்பத்தில் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறுகள் இருக்கும். 36வது பாயிண்ட்டு சொத்தை பாக பிரிவினை பிரச்சனையை சந்திச்சிருவீங்க. 37வது பாயிண்ட்டு சொத்தில் வில்லுங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 38வது பாயிண்ட்டு தூக்கம் சரியாகி வராது. 39வது பாயிண்ட்டு வித்தியாசமான கனவுகள், ஏதோ ஒரு துரத்துற மாதிரிலாம் கனவுகள் வரும். 40வது பாயிண்ட்டு தாத்தா வழி சொத்துக்கள்லாம் அழிந்து போகும். 41வது பாயிண்ட்டு பெத்த பிள்ளையுடன் சகஜமான உறவு இருக்காது. 42வது பாயிண்ட்டு யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 43வது பாயிண்ட்டு அப்பா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதனம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். 44வது பாயிண்ட்டு அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். 45வது பாயிண்ட்டு வேலையில் டென்ஷன் ப்ரெஷர் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குங்க. 46வது பாயிண்ட்டு மேலதிகாரி உங்கள்கிட்ட மட்டும் கௌரவம் பார்ப்பார். 47வது பாயிண்ட்டு கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, உங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க. 48வது பாயிண்ட்டு நீங்களும் மேலதிகாரி ஆவீங்க. 49வது பாயிண்ட்டு நல்ல கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்தாரம்மன் தாய் தாங்க. இத்துடன் தம்பிதுரை என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை சின்ன அதிகமாக உங்களுக்கு துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.